Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநில துணை பொதுச் செயலாளரும் நாகை சட்டமன்ற உறுப்பினருமான திரு Aloor Shanavas அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
நேற்று தேமுதிகவுடைய premalathavijayakanth அவர்கள் tamilnadu முழுவதும் tamilnadu அரசுக்கு எதிராக ஒரு போராட்டத்தை நடத்திருக்கிறாங்க. அந்த போராட்டத்துல அவங்க பேசினதுதான் நேற்று முழுவதும் tamilnadu முழுவதும் சமூக வலைதளங்கள்ல ஒரு விமர்சனத்தை உள்ளாக்கியிருக்கு. அதாவது இந்த அரசு சட்டம் ஒழுங்குக்கு எதிராக இருக்கு, பட்டியலின மக்களுக்கு எதிராக இருக்கு போன்ற பல்வேறு விமர்சனங்களை வைச்சாங்க. அதையும் தாண்டி முதல்வர் வந்து வேஷ்டி சட்டை போடுறதுக்கு பதிலா பேண்ட் ஷர்ட் போடுறாரு, ஏன்னா அவர் கையை ஆடுது, உடல்நிலை சரியில்லை, அவரால் நிக்க முடியல, நடக்க முடியல, அதனாலதான் தன்னுடைய உடல் அந்த இதை மறைக்கிறதுக்காக பாக்கெட்டுக்குள்ள கையை விட்டுட்டு பேண்ட் ஷர்ட் போடுறாருங்கிற ஒரு விமர்சனத்தை முன்வைக்கிறாரு. அது வந்து சமூக வலைதளங்கள் பூராவே ஒரு எதிர்மறையான கருத்துக்களை அவங்களுக்கு எதிராக பரப்பப்படுறதை நம்ம பாக்குறோம். பிரேமலதா அவர்களுடைய இந்த விமர்சனத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இது விமர்சனம் கிடையாது, இது மலிவான மிக மோசமான ஒரு தாக்குதல் இது. அதுவும் premalathavijayakanth அவர்கள் ஒரு கட்சியை வழிநடத்தக்கூடிய ஒரு பொறுப்புல இருக்காங்க, அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளராக இருக்காங்க. ஒரு அரசியல்ல மக்களை அமைப்பாக்கி வழிநடத்தும் போது மிகுந்த பண்போடு முதிர்ச்சியோடு வெளிப்படணும், நாகரிகத்தோடு வெளிப்படணும். அந்த நாகரிகம் கொஞ்சம் கூட இல்லாம நேத்து முதலமைச்சருடைய உடல்நிலை குறித்து மிக மோசமான ஒரு மதிப்பீடை அவங்க முன் வச்சிருக்காங்க. அதுவும் அவங்க முன்வைத்ததுதான் இதுல மிகப்பெரிய அதிர்ச்சியாகவும் வேதனையாகவும் இருக்கு. ஏன்னா கிட்டத்தட்ட கடந்த பத்தாண்டுகளுக்கு மேலாக நம்முடைய கேப்டன் vijayakanth அவர்கள் நம்முடைய மதிப்பிற்குரியவர், நம்முடைய அன்புக்குரியவர். அவர் வந்து உடல் நலம் குன்றி எவ்வளவு விமர்சனத்துக்கு உள்ளானார், எவ்வளவு மோசமான தாக்குதலுக்கு உள்ளானார், அவரை வச்சு எப்படிலாம் ட்ரோல் பண்ணாங்க, எப்படி பாடி ஷேமிங் பண்ணாங்க அப்படிங்கறதெல்லாம் நமக்கு மிகப்பெரிய வேதனையை தந்த ஒரு விஷயம். அதையெல்லாம் கண்டிச்சோம் நம்ம. இதெல்லாம் செய்யக்கூடாது, இது மாதிரி ஒரு தலைவரை வந்து இழிவுபடுத்தக்கூடாது. உடல் நலம் குன்றுவது என்பது மனிதனாக பிறந்த எல்லோருக்கும் வருகிற ஒரு பிரச்சனை. அது அது எல்லாரும் சந்திச்சுதான் ஆகணும். எல்லாரும் வந்து நூறு வயசு வரைக்கும் நல்ல உடல் நலத்தோட வாழக்கூடிய வாய்ப்பே கிடையாது. ஐம்பது வயசு தாண்டினாலே மிகப்பெரிய பிரச்சனைகள் வரும். ஐம்பது வயசு, அறுபது வயசு, நாற்பது வயசுலாம் இல்ல, இப்ப எல்லோருக்கும் உடல் நலம் தொடர்பான பிரச்சனைகள் வருது. எல்லோருமே வந்து மருந்து மாத்திரைகளோடு தான் பயணப்பட வேண்டிய ஒரு நிலை இருக்குது. அந்த அளவுக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய உணவு முறை, இன்னைக்கு இருக்கக்கூடிய பழக்க வழக்கங்கள் மிகப்பெரிய இடையூறை உடலுக்கு ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. அப்படி இருக்கும்போது vijayakanth அவர்கள் உடல் நலம் குன்றினார் என்கிற ஒன்றை வைத்துக்கொண்டு அவருடைய பேச்சினுடைய தன்மை மாறிவிட்டது, அவர் குரல் வந்து வேற மாதிரி ஆயிருச்சு, அவரால் தொடர்ச்சியா பேச முடியல என்பதையெல்லாம் வைத்து அவரை கேலி செய்தார்கள், கிண்டல் செய்தார்கள். அது எவ்வளவு வேதனையானது நமக்கு. அப்போ அந்த வேதனையை சந்தித்தவர் premalathavijayakanth.
அதுபோல vijayakanth அவர்கள் உடல்நலம் குன்றிய நிலையிலும் கூட அந்த கட்சிக்கு அவர் மறையும் வரை அவர்தான் தலைவரா இருந்தாரு. அவர் தான் அந்த கட்சியை வழி நடத்தினாரு. அவர் தான் வந்து கூட்டணி தலைவர்களை சந்திப்பதற்கு வந்து எல்லாரும் வந்து பார்த்தாங்க. எல்லாமே நடந்துச்சு இல்ல? அப்ப அரசியல் நடவடிக்கையில் அவர் உடல்நலம் குன்றி இருந்த போதும் கூட கடைசி மூச்சு வரை அவர் ஈடுபட்டார். அவர் முடியாத நிலையிலும் கூட அவரை கொண்டு வந்து நீங்க கட்சி ஆபீஸுக்கு வந்து மக்கள்கிட்ட காட்டினீங்க, தொண்டர்கள்ட்ட காட்டினீங்க. அவர் வந்து ஒரு கையெடுத்து அசைப்பதற்கு கூட அவரால் இயலல்ல. ஆனாலும் நீங்க அவருக்கு ஊக்கம் கொடுத்து கையசைக்க வச்சீங்க. இதெல்லாம் நடந்துச்சு. அதெல்லாம் அவருக்கு மன ரீதியில உளவியலா அவருக்கு ஒரு ஊக்கம் கொடுக்கிற செயல். உடல் நலம் குன்றினாலும் கூட உடல் நலம் பொருட்டு இல்ல, மக்களை பார்த்தா மக்களை சந்திச்சா ஒரு தலைவருக்கு நல்ல எனர்ஜி கிடைக்கும், ஒரு ஆற்றல் கிடைக்கும், தொண்டர்களை சந்திக்கும் போது அதுவே ஒரு மருந்தாயிடும் என்று சொல்லி நீங்க செய்த அந்த செயல் மிகப்பெரிய ஒரு வரவேற்கத்தக்க செயல். ஆனா அதை வச்சும் எல்லாரும் ட்ரோல் பண்ணாங்க. அப்போ உங்கள் vijayakanth அவர்கள் உடல் நலம் குன்றிய போதும் கடுமையான கேலிக்கும் கிண்டலுக்கும் ஆளாக்கப்பட்டார். அவரை நீங்க அழைத்து வந்து தொண்டர்களை சந்திக்க வைக்கும் போதும் கடுமையான கேலிக்கும் கிண்டலுக்கு ஆளாக்கப்பட்டார். அப்படிப்பட்ட பிரச்சனைகளை நீங்கள் சந்தித்திருக்கிறீர்கள். சந்தித்து இப்பதான் அவர் மறைந்து நீங்க வந்து அந்த பொறுப்புக்கு வந்திருக்கீங்க. நீங்க பொறுப்புக்கு வந்து அந்த இடத்துல உட்கார்ந்த உடனே நீங்க இன்னொரு தலைவருடைய உடல் நலத்தை பற்றி இப்படி கேலி பேசுவது என்பதும், பேண்ட் ஏன் போட்டுட்டு வர்றாரு, வேஷ்டி சட்டை தானே போடணும் ஒரு முதலமைச்சர், ஒரு முதலமைச்சர் வேஷ்டி சட்டை தான் போடணும்னு இங்க எழுதி வச்சிருக்குதா? எதுவும் சட்டமா? அப்ப மோடிட்டு போய் சொல்லுங்க, பிரதமர் ஏன் வேட்டி சட்டை போடாம குர்தா போட்டுட்டு இருக்கீங்கன்னு போய் கேளுங்க. என்ன இது? ஒரு முதலமைச்சர் இப்படிதான் இருக்கணும்னு எதுவும் விதிமுறை இருக்கா? அவர் விரும்பின உடைய, அவருக்கு வசதியான உடையை அவர் உடுத்துவார். அவருக்கு எந்த உடை வசதியாக இருக்கிறதோ அந்த உடையை அவர் உடுத்துவார். இப்ப நாங்கெல்லாம் வந்து பேண்ட் ஷர்ட் தான் போட்டிருக்கோம். நாங்களும் அரசியல்வாதிகள் தான். எங்க தலைவர் வந்து அரசியலுக்கு பொது வாழ்க்கை வந்த நாள்ல இருந்து பேண்ட் ஷர்ட் போட்டு இன்ஷர்ட் பண்ணிட்டு தான் போறாரு. நீங்க போய் அவர்கிட்ட கேட்பீங்களா ஏன் வேட்டி சட்டை உடுக்கல அப்படின்னு? என்ன இது? அப்போ ஒரு ஒரு தலைமைக்கான பண்பு வேண்டாமா? குறைந்தபட்ச ஒரு ஒரு புரிதல் வேண்டாமா? அவர் அவருக்கு வசதியான உடையை அவர் உடுத்துகிறார். வேட்டியும் உடுப்பாரு, பேண்டும் போடுவாரு. அதுல என்ன உங்களுக்கு பிரச்சனை? அவருக்கு கை நடுக்கம் இருக்கு.
இல்ல, ஒரு ஒரு முதல்வர் உடல்நலம் நல்லா இருந்தாதான் அந்த நாட்டுடைய நலன் நல்லா இருக்கும். முடியாத பட்சத்துல அந்த மூத்த அமைச்சர்களுக்கு துணை முதல்வர் பதவியை கொடுத்துட வேண்டியதுதானே அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கிறாங்க.
அதான் சொல்றேன், கிட்டத்தட்ட அறுபது வயதிலேயே vijayakanth அவர்கள் உடல்நலம் குன்றிட்டார். எழுபது வயதுல மறைந்து போனார். பத்தாண்டுகளுக்கு மேலாக அவர் நேரடியாக ஒரு ஆக்டிவ் பாலிடிக்ஸ்ல இருக்கக்கூடிய உடல்நிலையோடு அவர் இல்ல. நீங்க உடனே அந்த கட்சியில யார் மூத்த தலைவர்னு பார்த்து அவங்கள தலைவராக்கிட்டீங்களா? என்ன பண்ணீங்க? இறுதி மூச்சு வரை அவர் தான் தலைவராக இருந்தார். அதுதான் நான் சொன்னேன். அவரை வைத்துத்தான் நீங்கள் வந்து அரசியல் காய்களை நகர்த்தினீர்கள். அவரை முன்னிறுத்தி தான் எல்லாமே செஞ்சீங்க. அவரை தான் பொறுப்புல வச்சிருந்தீங்க. சரி, அவர் உடல்நலம் குன்றின உடனே மாற்று பொறுப்புகளுக்கு யாரை கொண்டு வந்து முன்னிறுத்தினீங்க? உங்க கட்சியில் உள்ள மூத்த தலைவர்களை முன்னிறுத்தினீங்களா அல்லது உங்களே முன்னிறுத்தினீங்களா?
உங்க குடும்பத்திலிருந்து முன்னிறுத்தினீங்களா? அப்போ நீங்க முதல்ல ஒன்றை வேற மாதிரி செஞ்சு வழிகாட்டி இருந்துட்டு நீங்க வந்து மற்ற கட்சிக்கு பாடம் எடுத்தா பரவாயில்ல, நீங்க என்ன செஞ்சீங்க? அப்ப vijayakanth அவர்களுடைய உடல் நலம் குன்றி இருந்த போதும் கூட அவர் பொது வாழ்வு பயணத்தில் ஈடுபட்டார். அவர் உடல்நலம் குன்றி பல வேலைகளை செய்ய முடியாத நிலையில அந்த பொறுப்புகளை நீங்கள் குடும்பத்தினர் எடுத்து நடத்திட்டு இருந்தீங்க. நீங்க இன்னைக்கு திமுக பார்த்து என்ன சொல்றீங்க? முதலமைச்சருக்கு உடல்நலம் குன்றி இருக்கு, அதனால அந்த கட்சியில் உள்ள மூத்த தலைவர்களுக்கு பொறுப்பை கொடுத்துடணுங்கிறீங்க. முதல்ல அதை நீங்க கடைபிடிங்க. அது அந்த கட்சி முடிவு பண்ணும், அங்க யாருக்கு பொறுப்பு கொடுக்கணும், யாரை வச்சு கட்சியை வழி நடத்தணும், யாரை வச்சு இந்த ஆட்சியை நடத்தணுங்கிறது முதலமைச்சர் முடிவு பண்ணுவாரு, அந்த கட்சி முடிவு பண்ணும். உங்களுக்கு என்ன இதுல? அப்போ இந்த மலிவான அரசியலை செய்யக்கூடாது. இத்தனைக்கும் vijayakanth அவர்கள் மரணித்த போது நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் எவ்வளவு தன்மையாக நடந்து கொண்டார். அவர் நம்ம கூட்டணியில இல்ல, நம்ம ஆட்சிக்கு வருவதற்கு அவர் வந்து நமக்கு துணை இருக்கல்ல, நம்ம கூட்டணிக்கு அழைத்த போது அவர் வரல ரெண்டாயிரத்தி பதினாறுல, அதனால நமக்கு அன்னைக்கு ஆட்சி போச்சு அப்படின்லாம் சொல்லி வன்மத்தை வெளிப்படுத்தினாரா? அப்படிலாம் வெளி வெளிப்படுத்தல. போய் நின்று என்னுடைய நண்பரை இழந்து விட்டேன் அப்படின்னு சொல்லி வேதனைப்பட்டார், வருத்தப்பட்டார், அவருடைய கவலையை வெளிப்படுத்தினாரு. அங்க போய் நின்று ரெண்டு முறை அவர் வீட்டுக்கு போனாரு அஞ்சலி செலுத்துவதற்கு. அப்புறம் இறுதி சடங்கு தேமுதிக அலுவலகத்துல நடக்கும்போது அங்க போய் நின்று முழுமையாக ஒரு உற்ற சகோதரனை போல வெளிப்பட்டார். அந்த இறுதி சடங்க வந்து ஒரு அரசு என்ன செய்யணுமோ அத்தனை மரியாதையும் கொடுத்தார். அரசு மரியாதை கொடுக்கப்பட்டது. அது மாதிரி தீவுத்திடல்ல வந்து நம்முடைய கேப்டன் அவருடைய உடல் பொதுமக்கள் அஞ்சலி செலுத்துவதற்காக ஒரே இரவில் மாநகராட்சி களத்துல இறங்கி அவ்வளவு சிறப்பான ஏற்பாடை செய்து எந்த விதமான ஒரு அசம்பாவிதம் இல்லாம, ஒரு சிறு இடையூறு இல்லாம வந்தவங்க எல்லோருமே கேப்டன் அவர்களுக்கு மரியாதை செலுத்தக்கூடிய வகையில ஒரே இரவில் ஏற்பாடு செய்யப்பட்டது. அப்புறம் அங்கிருந்து தேமுதிக அலுவலகம் கோயம்பேடு வரைக்கும் முழுக்க முழுக்க அந்த பூந்தமல்லி நெடுஞ்சாலையில ஊர்வலமாக எடுத்து சென்று அவரை வந்து மரியாதையாக அடக்கம் செய்வதற்கான, கண்ணியமாக அவரை அடக்கம் செய்வதற்கான எல்லா ஏற்பாட்டையும் அன்னைக்கு அரசு பாத்துக்குச்சு. அப்ப நீங்க எவ்வளவு நன்றியுடையவரா இருக்கணும் முதலமைச்சருக்கு. ஆனா அந்த முதலமைச்சரை எந்த தலைவர்களும் இப்படி பேசல. அந்த முதலமைச்சரை வந்து எதிர்க்கக்கூடியவர்கள் கூட, அந்த முதலமைச்சரால் எந்த பயனும் அடையாதவர்கள் கூட இப்படி பேசல. நீங்க பேசுறீங்க. எவ்வளவு தப்பான ஒரு விமர்சனம் இதெல்லாம். அப்ப முதலமைச்சருக்கு உடல் நலம் குன்றி இருக்கிறதா இல்லையா என்பதை அவங்க பார்த்துப்பாங்க. அவர் வந்து எதுவும் சொன்னாரா, எனக்கு உடல் நலம் குன்றி இருக்கு அதனால வந்து நானு பிரச்சனையில இருக்கேன்னு எதுவும் சொன்னாரா? எதுவும் வந்து மருத்துவ அறிக்கை எதுவும் வெளியாயிருக்கா? எதுவுமே இல்லையே. எதுவும் மருத்துவமனையில போய் அட்மிட் ஆயிருக்காரா அல்லது வீட்டுல முடங்கி கிடக்கிறாரா? அவர் ஆக்டிவா இருக்காரு. அவர் அன்றாடம் வந்து மக்கள் பணிகளை நேரடியா களத்துக்கு போய் பண்ணிட்டு இருக்காரு. நேரடியா கள ஆய்வு செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அம்மா உணவகத்துக்கு போறாரு, மருத்துவமனை ஆய்வுக்கு போறாரு, எல்லா ஆய்வுக்கும் போயிட்டு இருக்காரு. நேரடியா போறாரு களத்துக்கு. அது மாதிரி வந்து இப்ப கட்சி பணிகளை முடுக்கி விட்டுருக்காரு. தேர்தல் பணிகளை இப்பவே தொடங்கிட்டாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் பணிகளை தொடங்கின ஒரே கட்சியா இன்னைக்கு திமுக தான் இருக்குது. அப்ப முதலமைச்சர் அவ்வளவு ஆக்டிவா இருக்காரு. அவ்வளவு ஆக்டிவாக இருக்கக்கூடியவரை நீங்க வந்து இவ்வளவு கிண்டல் பண்றீங்க, கேலி பண்றீங்கன்னா எவ்வளவு மலிவான அரசியல். அதுவும் நீங்க செய்யலாமா? அந்த பிரச்சனைகளை பத்தாண்டுகளுக்கு மேலாக சந்தித்தவர்கள் நீங்கள். vijayakanth அவருடைய உடல் நலத்தை வைத்து அவ்வளவு கேலியையும் கிண்டலையும் சந்தித்தவர்கள் நீங்கள். அது எவ்வளவு வேதனையானது. அப்ப மற்றவர்களுக்கு அந்த வேதனை வழி புரிவதற்கு முன்னால் உங்களுக்குள்ள புரியணும் அதுல உள்ள பிரச்சனை. ஆனா நீங்க போய் இப்படி பேசலாமா? அப்ப இது வந்து ஒரு ஒரு அரசியல் முதிர்ச்சியின்மையின் வெளிப்பாடு, ஒரு பொறுப்பற்ற தன்மை இதெல்லாம். அவர் ஒரு கட்சியை வழி நடத்தக்கூடிய இடத்துக்கு வந்திருக்காருங்கும் போது கேப்டன் அவர்கள் அவ்வளவு கண்ணியமானவர். அவர் யாரையும் இப்படி கேலி கிண்டல்லாம் பேச மாட்டார், யாரும் இந்த மாதிரி எல்லாம் ஒரு மலிவான தாக்குதல் எல்லாம் செய்ய மாட்டார். அவ்வளவு மாண்பு பொருந்திய ஒரு மனிதர். அவரோட பழகி இருக்கோம், அவ்வளவு மாண்பான மனிதர். மனிதர்களுக்கு மதிப்பு கொடுப்பதில் அவரை மாதிரி ஒரு தலைவரை நம்ம பார்க்கவே முடியாது. அப்படி ஒரு மதிப்பு கொடுக்கக்கூடியவர் யாராலும் சரி, வயதுல மூத்தவர் இளையவர் என்கிற அந்த பாகுபாடெல்லாம் பார்க்காம ஆற தழுவி கொள்ளக்கூடியவர். அப்படிப்பட்ட ஒரு தலைவர் வழிநடத்திய அந்த கட்சிக்கு வந்து இன்றைக்கு இவர் வந்து உட்கார்ந்துகிட்டு இப்படி மலிவான ஒரு தாக்குதலை நடத்துவது மற்றவர்கள் மேல், மற்ற தலைவர்கள் மேல் அப்படிங்கிறது மிகுந்த வேதனையான விஷயம். இதை அவர் மாற்றிக்கொள்வார் என்று நம்புகிறோம்.
இதே போன்றதொரு ஒரு கடுமையான விமர்சனத்தை தான் ஏற்கனவே ராமதாஸ் அவர்களும் வச்சிருந்தாரு. அதாவது பத்தாயிரம் பேர் கூட இல்ல, அவங்கெல்லாம் நம்மளை ஆள்றாங்க அப்படின்னு ஒரு கருத்தை சொல்லியிருந்தாரு. இப்ப ராமதாஸ் அவர்கள் இன்னொரு கருத்தையும் சொல்றாரு. அதாவது பத்து புள்ளி அஞ்சு இடஒதுக்கீடை அமல்படுத்தணும், அதுக்காக அண்டம் கிடுகிடுவட நடுங்க போராட்டம் நடத்தப்படும், tamilnadu அரசுகிட்ட இடஒதுக்கீடு சாதிவாரி கணக்கெடுப்பு எடுங்க அப்படின்னா மத்திய அரசுகிட்ட கேட்டு சொல்றோம்னு சொல்லி தப்பிக்க பாக்குறாங்க அப்படின்னு சொல்லி அவர் ஒரு கருத்தை சொல்றாருல, அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல, பத்தாயிரம் பேர் கூட இல்லாதவங்க இந்த நாட்டை ஆள்றாங்க அப்படிங்கிறதுங்க சிறப்பே. அதுதான் சிறப்பே. எளிய மக்கள், வலிமை குன்றிய மக்கள், அவர்களின் சார்பிலிருந்து ஒருவர் ஒரு முக்கியமான பொறுப்புக்கு வருவதுதான் இந்த கான்ஸ்டிடியூஷன், அரசியலமைப்பு சட்டம் உறுதிப்படுத்தி தந்திருக்கக்கூடிய ஒரு மகத்தான விஷயமே. பெரும்பான்மை வாதத்தின் அடிப்படையில எளிய மக்களை, எண்ணிக்கையில் குறைவான மக்களை நீங்க வந்து அதிகாரத்திலிருந்து அப்புறப்படுத்துவதற்கு நினைத்தால் அதற்கு இந்த சட்டம் வந்து அனுமதிக்காது. யாராக இருந்தாலும் அவர்களை மக்கள் ஏற்றுக்கொண்டால், மக்கள்கிட்ட போய் அவங்க செல்வாக்கு பெற்று வந்தால் அவர்கள் வந்து உச்ச பொறுப்புல போய் அமரலாம் என்பதுதான் நம்முடைய கான்ஸ்டிடியூஷன் கொடுத்திருக்கிற ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு. அப்படி இருக்கும்போது இவர் தன்னுடைய பெரும்பான்மை அந்த ஜாதி பலத்தை காட்டி இங்க இருக்கக்கூடிய எண்ணிக்கையில் குறைவான ஒரு சாதியிலிருந்து வரக்கூடியவர்களை எவ்வளவு மலினமாக இழிவாக பேசுகிறார் பாருங்க. உங்களுக்கு வந்து அவ்வளவு திராணி இருந்தா, தெம்பு இருந்தா நீங்க மக்கள்கிட்ட போங்க, உங்க கருத்தை சொல்லுங்க, உங்க கொள்கையை சொல்லுங்க, நீங்க வந்து மக்கள்கிட்ட செல்வாக்கு பெற்று வாக்குகளை பெற்று போய் அதிகாரத்துல போய் உட்காருங்க. யார் தடுத்தா அவங்கள? அப்போ அவரு முதலமைச்சராக இருக்கக்கூடியவர் இன்னைக்கு வந்து அந்த பொறுப்புல உட்கார்ந்து இருக்காரு அப்படின்னா என்ன வந்து ஏதோ லாபி பண்ணி போய் உட்கார்ந்து இருக்காரா, அல்லது யாராவது நியமிச்சாங்களா அவரை? அவர் மக்கள்கிட்ட போயிருக்காரு. மக்கள்கிட்ட போய் மக்கள் அங்கீகரித்து ஓட்டு போட்டு மக்களிடம் செல்வாக்கு பெற்று இன்னைக்கு அந்த இடத்துல வந்து உட்கார்ந்து இருக்கிறார். அப்ப அவரை நீங்கள் அகற்ற வேண்டும் என்றால் திரும்ப மக்கள்கிட்ட நீங்க போங்க, உங்க கருத்தை சொல்லுங்க, உங்களுக்கான கொள்கையை சொல்லுங்க. உங்க கொள்கையை சொன்னா யாராவது ஓட்டு போடுவாங்களா? குடிசையை கொளுத்துற கொள்கை, சாதி வெறி ஊட்டக்கூடிய கொள்கை, இங்க இருக்கக்கூடிய பட்டியலின மக்களை எதிரியா நிறுத்தி பத்தொன்பதா எண்பத்தொன்னான்னு போட்டு பாத்துடலாம்னு சொல்லிட்டு ஊர் ஊரா கூட்டம் போட்ட கொள்கை.
நாடக காதல்னு சொல்லி பட்டியலின மக்களை இழிவுபடுத்தக்கூடிய கொள்கை. அப்படிப்பட்ட ஒரு கொள்கையை வச்சுக்கிட்டு உங்களை எப்படி மத்தவங்க ஏத்துக்குவாங்க? உங்களை எப்படி மற்ற சமூகங்கள் ஏத்துக்கும்? உங்களை எப்படி மற்ற மக்கள் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுப்பாங்க? அப்போ நீங்க சொந்த சமூகத்துக்கு உண்மையா இல்ல, மற்ற சமூகத்துக்கு உண்மையா இல்லை என்னும் போது நீங்கள் அம்பலப்பட்டு நிற்கிறீர்கள். அப்ப அம்பலப்பட்டு நிற்கிற நீங்கள் அந்த விரக்தியை வெளிப்படுத்துறீங்க. அப்போ எப்பவுமே வந்து தோற்று போனவர்கள் வெற்றி பெற்றவர்கள் மேல வந்து ஆத்திரத்தை வந்து காட்டுவாங்க. இவனுடைய பலவீனத்தை மறைப்பதற்கு மற்றவர்கள் பலமானவர்களை வந்து அவதூறு பேசுறது என்பது ஒரு ஒரு மோசமான புத்தி. அது அதை இன்னைக்கு அவர் வெளிப்படுத்தி இருக்கிறார். அதுதான் அதுல பார்க்க முடியும். அப்போ அந்த சமூகத்தை சார்ந்தவர்கள் வந்து ஏன் ஆளக்கூடாதா? பத்தாயிரம் பேர் தான் இருக்காங்கன்னே வச்சுக்கோ, அதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? பத்தாயிரம் பேர் இருக்கக்கூடியவங்க என்ன ஆள்றதுக்கு தகுதியற்றவங்களா?
இல்ல அவங்க தான் அந்த சாதி வாரி இல்ல அவர்கள் தான் அந்த பெரும்பான்மை மக்களுக்கான அந்த சாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்காம அந்த இடஒதுக்கீடு முறையாக நடைமுறைப்படுத்தாம வச்சிருக்கிறாங்கன்னு ஒரு குற்றம் சாட்டுறாரு.
சரி, இவர் பிற்படுத்தப்பட்டவர் சமூகத்தை சார்ந்தவர், பிரதமரா இருக்கிறவர் பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர் தான். அவர் தான் இதை எடுக்கணும், அவர் தான் இதை செய்யணும், அவற்று தான் இந்த புள்ளியியல் துறை அமைச்சகமே இருக்கு. சென்சஸ் எடுக்க வேண்டிய அந்த அதிகாரமும் ஒன்றிய அரசு கையில தான் இருக்கு. சென்சஸ் எடுத்தாதான் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த முடியும். ரெண்டும் ஒன்றோடு ஒன்று தொடர்புடையது. அப்படி இருக்கும்போது சென்சஸ் ஏன் எடுக்காம இருக்கு? மக்கள் தொகை கணக்கெடுப்பை ஏன் பிற்படுத்தப்பட்ட சமூகத்திலிருந்து வந்த மோடி எடுக்காமல் இருக்கிறார்? சாதிவாரி கணக்கெடுப்பை ஏன் பிற்படுத்தப்பட்ட சமூகத்திலிருந்து வந்த மோடி எடுக்காமல் இருக்கிறார்னு கேள்வி அங்க கேட்கறதுக்கு என்ன தயக்கம் உங்களுக்கு? அப்போ tamilnadu அரசு சொல்வது அறிவுபூர்வமான வாதம். அந்த துறை நம்மகிட்ட கிடையாது, அதை எடுக்கக்கூடிய அதிகாரமும் நமக்கு கிடையாது. ஒரு சர்வே மாதிரி வேணா எடுக்கலாம், ஆனா அதற்கு எந்த பவரும் கிடையாது. நாளைக்கு அதை சுப்ரீம் கோர்ட்லயோ நீதிமன்றங்கள்ல வழக்குகள் வரும்போது ஒன்றிய அரசு போய் இந்த அதிகாரமே எங்களுக்கு தான் உண்டு, எங்கள்கிட்ட தான் அந்த துறை உண்டு, நாங்க தான் இதை முழுமையா செய்ய முடியும், மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தக்கூடிய அதிகாரம் எங்களுக்கு தான் இருக்கு, அப்ப சாதிவாரி கணக்கெடுப்பை நாங்க தான் நடத்த முடியும், இவங்க எடுத்தது ஃபேக்கு, இவங்க எடுத்ததுக்கு வந்து ஒரு அதிகாரம் கிடையாது, இவங்க எடுத்தது முழுமையானது இல்லைன்னு நாளைக்கு எதையாவது ஒண்ணு சொன்னா கோர்ட் என்ன செய்யும்? அந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தக்கூடிய அதிகாரம் பெற்ற ஒன்றிய அரசு சொல்லக்கூடிய வாதத்தை ஏத்துக்குமா? அந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தக்கூடிய அதிகாரம் இல்லாத மாநில அரசு சொல்லக்கூடிய வாதத்தை எடுத்துக்குமா? அப்போ மக்கள் தொகை கணக்கெடுப்பும் சாதிவாரி கணக்கெடுப்பும் ஒன்றோடு ஒன்று தொடர்புடையது என்று சொல்லும் போது அந்த இடத்துல நீங்க ஒன்றிய அரசை நோக்கி தானே கேட்கணும். இது வரைக்கும் நீங்க கேட்கவே இல்லையே, ஏன் ஒன்றிய அரசு தயங்குதுன்னு ஒரு கேள்வி கேட்கறதுல என்ன பிரச்சனை உங்களுக்கு? மாநில அரசு தன்னுடைய நிலைப்பாட்டை சொல்லிடுச்சு. நாங்க மாநில அரசுகிட்ட கேட்டோம், மாநில அரசு இப்படி உங்களை சொல்றாங்க, நீங்க ஏன் எடுக்காம இருக்கீங்க, ஏன் மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தாம இருக்கீங்க, ஏன் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தாம இருக்கீங்கன்னு ஒரு கேள்வியை மோடியை பார்த்து இவர் இதுவரைக்கும் கேட்டிருக்காரா? இங்க வந்து வீரங்காட்டி என்ன நடக்க போகுது? அப்புறம் பத்து புள்ளி ஐந்து விழுக்காடு இடஒதுக்கீட்டுக்காக கிடுகிடுக்கிற போராட்டத்தை நடத்த போறாராம். உங்க போராட்டம் எப்படி இருக்குங்கிறத tamilnadu பார்த்திருக்கு. நீங்க உண்மையிலே அந்த மக்களுக்கு உண்மையானவராக இருந்திருக்கீங்களா அப்படிங்கிறதையும் tamilnadu பார்த்திருக்கு.
திமுக ஆட்சி தான் கொடுத்தாங்க இடஒதுக்கீடு. அதிமுக ஆட்சியில இவங்க போராட்டம் நடத்திய போது இவங்க போராட்டம் ஒடுக்கப்பட்டது, துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டது. கலைஞர் தான் வந்து கொடுத்தாரு. அந்த கலைஞரையே நீங்க வந்து இன்னைக்கு இழிவுபடுத்துறீங்க. அந்த திமுகவை இன்னைக்கு நீங்க சமூக நீதிக்கு எதிரான இயக்கமா சித்தரிக்கிறீங்க. அப்போ இவங்க இவங்களுடைய நோக்கம் என்ன? எடப்பாடி பத்து புள்ளி ஐந்து விழுக்காடு கொடுத்தார். எப்ப கொடுத்து எப்படி கொடுத்தார்? கடைசி நேரத்துல எடப்பாடி ஒரு ஜியோ போட்டு போறாரா, இது நிக்குமா நிக்காதாங்கிற அடிப்படையான அந்த புரிதல் உண்டா இல்லையா? அப்ப உண்டு அப்படின்னா நீங்க தெரிந்தே தேர்தலுக்காக இது நிக்காதுன்னு தெரிஞ்சுமே, இந்த ஜிஓ வேலைக்காகாதுன்னு தெரிஞ்சுமே நீங்க அனுமதிச்சிருக்கீங்க. அதையே உங்களுடைய தேர்தல் பரப்புரைக்கு பயன்படுத்திக்கிட்டீங்க. அப்போ அன்னைக்கு எடப்பாடி செய்தது சரி என்றால் நீங்க வந்து தேர்தல் பரப்புரைக்கு அதை பயன்படுத்தினது அப்படிங்கிற விஷயம் எல்லாம் ஒரே கூட்டா தானே செஞ்சிருக்கீங்க. அப்ப எடப்பாடி செய்தது தவறுன்னா நீங்க அதை அப்பவே சொல்லியிருக்கணும். எடப்பாடி ஏமாத்திட்டாரு, கடைசி நேரத்துல ஜிஓ போட்டாருன்னு அந்த நிமிடத்துல சொல்லியிருக்கணும். ஆனால் எடப்பாடி செய்தது சரி, அவர்தான் சமூக நீதிக்கு பெரிய காவலரா இருக்காரு, அவர்தான் இந்த வன்னிய மக்களுக்கு இதை கொடுத்திருக்காருன்னு சொல்லி இன்னைக்கு அவரை பாராட்டி அந்த பத்து புள்ளி ஐந்து விழுக்காடையே ஒரு மிகப்பெரிய ஆயுதமாக வைத்து தேர்தல் பரப்புரை செஞ்சீங்க. அப்ப கொடுக்கல அப்படிங்கிறது பின்னாடிதான் உங்களுக்கு தெரியுமா? அப்ப இந்த அரசு முறையாக செய்யணும்னு பாக்குது. வன்னிய மக்களுக்கான இடஒதுக்கீட்டை முறையாக செய்யணும்னு பாக்குறாங்க. ஏன்னா கலைஞர் முறையாக செய்தவர். அவர் தான் வந்து tamilnadu ல கலைஞர் வந்து மூன்று புள்ளி ஐந்து விழுக்காடு இடஒதுக்கீடு கொடுத்தார். அது நீதிமன்றத்தால எந்த பிரச்சனையும் சந்திக்கல, எந்த சட்ட சிக்கலையும் சந்திக்கல. ஏன்னா முறையா கொடுத்தார். அப்ப முறையாக பின்பற்றியதனால் அது சட்ட சிக்கலை சந்திக்கல. அவர் வந்து அருந்ததியர்களுக்கு மூன்று விழுக்காடு இடஒதுக்கீடு உள்ளொதுக்கீடு கொடுத்தார், எந்த சட்ட சிக்கலையும் சந்திக்கல. அப்ப கலைஞர் கொடுத்த இடஒதுக்கீடு எதுவுமே சட்ட சிக்கலை சந்திக்கல. அப்ப முறையாக பார்த்து எந்த சட்ட சிக்கலும் வராத அளவுக்கு செய்யணும். அதை திமுக அதற்கான வழிமுறைகளை பின்பற்றுறாங்க. அப்படி இருக்கும்போது நீங்க உங்களுடைய தேர்தல் ஆதாயத்துக்காக எல்லாம் இந்த இடஒதுக்கீட்டை பயன்படுத்துவது, வன்னிய மக்களை ஏமாற்றுவது என்பது அது நடக்காது. அதனால சமூக நீதிக்கு உண்மையிலே துரோகம் இழைப்பது இன்னைக்கு பாமகவும் ராமதாஸ் அவர்களும் தான்.
senthilbalaji அவர்களுடைய வழக்கு உச்சநீதிமன்றத்துல நடந்தது. அதுல அமலாக்கத்துறையை நோக்கி உச்சநீதிமன்ற நீதிபதி பல்வேறு கேள்விகளை கேட்கிறாரு. அந்த பென்டிரைவ்ல ஏற்கனவே இருந்த ஃபைல் எல்லாம் இல்லாம புதுசா ஒரு ஃபைலை நீங்க ஆட் பண்ணிருக்கீங்கன்னு சொல்லி பல்வேறு கேள்விகளை கேட்கிறாரு. அதுக்கு அமலாக்கத்துறை எந்தவித பதிலும் சொல்லாம திணறதை நம்ம பார்த்தோம். அதாவது ஆகஸ்ட் அஞ்சாம் தேதி இந்த வழக்கை ஒத்தி வச்சிருக்கிறாங்க. arvindkejriwal ஏற்கனவே போதிய ஆதாரம் இல்லாம ஜாமீன் வழங்கப்பட்டது. இந்த முறை senthilbalajiக்கு ஜாமீன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. நீங்க இந்த வழக்கை எப்படி பாக்குறீங்க?
இல்ல, அமலாக்கத்துறை பதிவு செய்த வழக்குகளில், அவர்கள் கைது செய்த வழக்குகளில் எல்லாம் ஒரு விழுக்காடு கூட நிரூபிக்க முடியவில்லை என்பதுதான் இன்னைக்கு வந்து அந்த அமலாக்கத்துறையினுடைய ட்ராக் ரெக்கார்டா இருக்கு. senthilbalajiயை பொறுத்தளவுல அவர் அதிமுக ஆட்சி காலத்தில் முறைகேடு செய்தார்னு சொல்லி பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு பிறகு இன்னைக்கு வந்து அவரை முடக்குவதற்கு இந்த வேலையை அவங்க செஞ்சுட்டு இருக்காங்க.
senthilbalaji வெளியில் இருந்தால் தங்களுடைய அரசியல் இருப்புக்கு வந்து ஆபத்து என்பதனால் அவரை உள்ள வச்சுக்கிட்டு பழிவாங்கும் நடவடிக்கையில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள்னு நம்ம தொடக்க முதல்ல சொல்லிக்கிட்டே இருக்கோம். இடி கையில எந்த ஆதாரமும் கிடையாது அப்படிங்கிறதுனால தான் இடி அந்த விஷயத்துல நீதிமன்றத்துல கேள்விகள் வைக்கப்படும் போதெல்லாம் இந்த நான் நாளைக்கு வந்து சொல்றேன் அப்புறம் வந்து சொல்றேன்னு வாய்தா வாங்கிட்டு ஓடிக்கிட்டு இருக்கு. வாய்தா வாங்கிட்டு ஓடும் போதே தெரிய வேண்டாமா இதுல என்ன நடக்குதுன்னு? senthilbalaji வாய்தா வாங்கினாரா? senthilbalaji இந்த கேஸை இழுத்தடிக்கிறாரா? senthilbalaji நீதிமன்றத்துக்கு போயிட்டே இருக்காரு, சீக்கிரம் முடிங்க, சீக்கிரம் விசாரிங்க, என்னன்னு கேளுங்க. அப்போ அவர் குற்றமிழைத்தவராக இருந்தால் அவர் ஏன் வந்து விரைவுபடுத்த போறார் வழக்க? அவர் தாமதம்ல படுத்துவார். ஜெயலலிதா அவர்கள் வழக்கை எப்படி தாமதப்படுத்தினாங்க, எத்தனை ஆண்டுகள் கொண்டு போனாங்க. அப்போ ஜெயலலிதா அவர்கள் அதுல வந்து குற்றமிழைத்தார் என்பதனால தான் அவர் வந்து அந்த வழக்கை தாமதப்படுத்தினார். அதனால senthilbalaji வழக்கை விரைவுபடுத்துறார். விரைவுபடுத்தக்கூடியவரா அவர் இருக்காரு, தாமதப்படுத்தக்கூடிய இடத்துல அமலாக்கத்துறை இருக்கு. வாய்தா வாய்தா வாங்கிட்டு எந்த கேள்வி கேட்டாலும் பதில் சொல்றது கிடையாது, ஆவணங்களை கேட்டா காட்டுறது கிடையாது, போலியான ஆவணங்களை காட்டுறது. இன்னைக்கு அவங்க காட்டின ஆவணங்களும் கூட இன்னைக்கு மிகப்பெரிய அளவுக்கு கேள்விக்குறியா இருக்கு. அவங்க காட்டின பென்டிரைவ், அவங்க கொடுத்த ஹார்ட் டிஸ்க், அதுல சொல்லப்பட்ட ஆவணங்களுக்கும் senthilbalajita கைப்பற்றப்பட்ட ஆவணங்களுக்கும் தொடர்பே இல்லை, அது வேற இது வேற அப்படின்னு இன்னைக்கு தடயவியல் ஆய்வின் மூலமும் மற்ற சமர்ப்பிக்கப்பட்ட ஆவணங்களின் மூலமும் இப்ப தெரிய வந்துருச்சு. அதை வந்து நீதிபதி கேட்கிறார் இடி தரப்பிட்ட, என்னப்பா நீங்க சொன்னீங்களா இல்ல இப்ப வேற மாதிரி இருக்குதுன்னு கேட்டதுக்கு வந்து பதில் சொல்லாம அங்க கோர்ட்ல திரு திருன்னு முழிச்சிருக்குது இடி. அதுக்கப்புறம் நாங்க எங்களுக்கு டைம் கொடுங்க வந்து பதில் சொல்றோம் அப்படின்னு கேட்டுட்டு போயிருக்காங்க. இவ்வளவு காலமா ஓராண்டுக்கு மேல பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு. ஓராண்டுக்கு மேல வந்து ஓடிக்கிட்டு இருக்க பிரச்சனையில முக்கியமான ஆவணங்கள் தொடர்பான ஒரு கேள்வி வைக்கும் போது பதில் சொல்ல முடியாம நான் டைம் வாங்கிட்டு அப்புறம் வந்து சொல்றேன்னு சொல்லும் போதே தெரியலையா? இன்னைக்கு ஏதோ நேத்து கைப்பற்றப்பட்டு நேத்து கைது செய்யப்பட்டு இன்னைக்கு கோர்ட்ல கேட்கலையா? ஓராண்டா கேஸ் நடக்குது, ஓராண்டுக்கு மேல நீங்க வந்து அவரை ஜெயில வச்சிருக்கீங்க. இப்படி இருக்கும்போது அதுல மிக முக்கியமாக எதன் அடிப்படையில் அவரை கைது செய்து வச்சிருக்கீங்களோ, இந்த ஆவண ஆவணத்தின் மூலம் நாங்க இவரை வச்சிருக்கோம்னு சொல்றீங்களோ, அந்த ஆவணத்தினுடைய நம்பகத்தன்மை தொடர்பா ஒரு கேள்வி வரும்போது நீங்க உடனே பதில் சொல்லணும்ல. அதுக்கு கூட உங்கள்கிட்ட பதில் இல்லைன்னா அந்த ஆவணமே ஃபேக்கு, இந்த கைதே முறைகேடானது அப்படிங்கிறது அப்பட்டமா தெரிய வருது.
நன்றி. நிறைய தகவல்களை நேயர்களுக்கு சொல்லிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி நன்றி.